வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க. 40 வயசுக்குள்ளே தான் இருக்கும் அந்த அம்மாவுக்கு. வாத வலி, கால் முட்டு வலி. அவங்க சொன்னது முட்டு வலி. ஆனால் அவங்களுக்கு வந்து இடுப்பில் இருந்து தேக்கம் இருந்தது. நம்மகிட்ட பார்த்துட்டு போனவங்க ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் பார்த்துட்டு போனவங்க சொல்லியிருக்காங்க, அவரை பாருங்க கேட்கணும். வெளியூர்லேருந்து வந்தாங்க. வந்தால் அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க என்கிட்ட. எங்கள் அம்மாவுக்கு வந்து கடைசியில் பக்கவாதத்தில் தான் இறந்து போனாங்க, அதனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ எனக்கு பக்கவாதம் அப்படிங்கிறது வந்து பரம்பரை நோய் கிடையாது. அந்த அம்மாட்ட தெளிவாக சொன்னேன். பக்கவாதம் தாய்க்கு இருந்தது பிள்ளைகளுக்கு வந்துடும், இல்லை தகப்பனுக்கு இருந்தது பிள்ளைகளுக்கு வந்துடும் அப்படின்னு 100க்கு 100% சொல்ல வாய்ப்பு கிடையாது. பக்கவாதம் என்பது பரம்பரை நோய் கிடையாது. பக்கவாதம் யாருக்கெல்லாம் வரும்? இந்த பிடரியில் தேக்கம் இருந்தால் பக்கவாதம் வரும் ஒன்று. ஏன்னா இதுதான் மூளைக்கு கொத்தா உள்ளே போகும், மூளையை இயங்க வைக்கும். மூளையை இயங்கினா தான் உடம்புல உள்ள உறுப்புகள் எல்லாம் இயங்கும். மூளை இயங்கலை அப்படின்னா உறுப்புகள் இயங்காது. இப்போ மூளையில் ஏதோ ஒரு பிளட்டு கிளாக் ஆகுதுங்க, அங்கே உறைஞ்சி போகுது, இல்லை நரம்பு அங்கே ரத்த குழாய் வெடிச்சிட்டு அப்படிங்காங்க. அது ஏன் வெடிக்குது, இல்லை ஏன் பிளாக் ஆகுது, ஏன் அடைப்பு வருது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இரத்த ஓட்டம். இரத்த ஓட்டத்தில் வந்து குறைபாடு. ரத்தம் 100 மைல் ஸ்பீடில் போகிற ரத்தம் 90, 80, 70, 60 அப்படின்னு குறையும் போது பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகமாகிடுது. அந்த பக்கவாதம், இளம்பிள்ளை வாதம், பக்கவாதம், முடக்குவாதம், இந்த வாதங்கள் எல்லாமே மூளையோட கட்டுப்பாடு தான். இளம்பிள்ளை வாதம்னா குழந்தைகளுக்கு வந்தால் இளம்பிள்ளை வாதம் அப்படிங்கும், பெரியவங்களுக்கு வந்தால் பக்கவாதங்கும், கொஞ்சம் கொஞ்சமாக செயல் இருந்தால் முடக்குவாதம் அப்படிங்கும். ஆனால் எல்லாமே ஒரே தான். அப்போ வாதம்ங்கிறது பரம்பரை நோய் கிடையாது. அப்போ இதில் தேக்கம் வந்தால் வாதம் வர வாய்ப்பு அதிகம், பக்கவாதம் வர்றதுக்கு. ஒரு ஆள் வந்து 10 நாள் தூங்காமல் வேலை பார்க்காரு அப்படின்னா பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம். சுகர் நோயாளிக்கு பிளட்டோட வேகம் குறைஞ்சிரும். ஏன்னா கல்லீரல் குறைபாடு தான் சுகரு. கல்லீரல் தான் மூளைக்கு பிளட்டோட வேகத்துக்கு, மூளைக்கு 30% ரத்தத்தை மூளைக்கு கல்லீரல் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கு வேலை பார்க்குறதுக்கு. அப்போ கல்லீரல் குறைபாடு வரும்போது இரத்த குறைபாடு வரும். ரத்தத்தோட வேகம் குறையும் போது மூளையில் அடப்பு வர வாய்ப்பு அதிகம், உறையவோ வெடிக்கவோ வாய்ப்பு அதிகம்.
அதாவது ஹை ப்ரெஷர் வரும்போதும் பக்கவாதம் வர வாய்ப்பு. ஹை ப்ரெஷர்னால் என்ன? ஒரு கோபம், பயம், கவலை, இந்த மாதிரிலாம் கோபம் வரும்போது ஹை ப்ரெஷர் ஆகும். அதான் 10 நாள் தூங்காமல் இருக்கோம்னா அவங்களுக்கு ப்ரெஷர் வரும், பக்கவாதம் வர வாய்ப்பு. சுகர் அப்படிங்கிறது கல்லீரலோட குறைபாடு. இப்போ அது 10 வருஷமாக 20 வருஷமாக ஒரு ஆளுக்கு இருக்குன்னா ரத்தத்தோட வேகம் குறைஞ்சி, ரத்தத்தோட அளவு குறையும் முதல்ல, பிறகு ரத்தத்தோட வேகம் குறையும், பக்கவாதம் வரும். பிறகு அந்திம காலம்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் உண்டு. அதுக்காக எல்லாரும் அந்திம காலத்தை செஞ்சு தான் ஆகணும். அப்போ அந்திம காலத்தில் பக்கவாதங்கள் வந்து இறக்குறவங்க நிறையா, 100ல் 90 பேர் இல்லை 80 பேர் அந்திம காலத்தை சந்திக்கக்கூடிய அனைவரும் பக்கவாதத்தை பார்க்காம இறக்க மாட்டாங்க. ஒரு சிலர் சிறுநீரக குறைபாடுனால இறப்பாங்க, அதுவும் அந்திம காலம்தான். அது நிறையா தலைவர்கள் நம்ம பார்த்துருக்கோம். அவங்க எல்லாமே பக்கவாதம் நடக்க முடியாமல் ஈசி சேர்லலாம் பல ஆண்டு காலம் வாழ்ந்த தலைவர்களும் இருக்காங்க. இது மாதிரி வாளியை தூக்கிக்கிட்டு, மூத்திர வாளியை தூக்கிக்கிட்டு போன தலைவர்களும் இருக்காங்க. இது சிறுநீரக குறைபாடும் வரும், பக்கவாதம். மொத்தத்தில் அந்திம காலத்தில் வரக்கூடிய முக்கியமான நோய், ஒரு மனிதனை இறக்க வைக்கக்கூடிய முக்கியமான நோய் பக்கவாதம். அது பரம்பரை அதெல்லாம் கிடையாது, எல்லாத்துக்கும் வரும். இப்போ நான் 90 வயசு ஆகிட்டா 100 வயசு வரைக்கும் நான் இருந்தேன்னா எனக்கு கடைசியில் பக்கவாதம் வந்து இறக்கணும், இல்லை என்னுடைய யூரின் சிறுநீரக குறைபாடு வந்து இறக்கணும். அது அந்திம கால நோய். எங்கள் அம்மா இறக்கும் போதும் பக்கவாதம், கடைசியில் பக்கவாதம் வந்து தான் இறந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருந்தனால எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்கில், ஆனால் 52 வயசில் ஹார்ட் அட்டாக் வந்தது, 76 வயசு 77 வயசுல இறந்தாங்க. எங்கள் அம்மாவுக்கு பக்கவாதம் வந்து இறந்தாங்க. இப்போ பக்கவாதம் அப்படிங்கிறது பரம்பரை நோய் கிடையாது, அது நல்லா புரிஞ்சுக்கிடணும். தேக்கம் நோய் நீக்க மருத்துவம். அதிகப்படியான தேக்கம் வரும்போது பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம். அப்போ அந்த தேய்ச்சி விட்டா அந்த தேக்கம் போயிடும், அந்த வாத வலி ஓடிடும். பக்கவாதம் வராமல் இருக்கணும்னா உடம்பு எப்பவும் இயங்கிக்கிட்டே இருக்கணும், கவலை இல்லாமல் வாழணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், உடற்பயிற்சி கண்டிப்பான முறையில் பண்ணணும், அசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். வயசானவங்க அசைகிறத நிப்பாட்டக்கூடாது. என்னைக்கு வயசானவங்க அசைக்கிறத நிப்பாட்டுறாங்களோ அன்னைக்கு அவங்களுக்கு முடக்குவாதம் வந்துடும். நிறையா நோயாளியை பார்த்துருக்கோம், வயசானவங்களை கூப்பிடுவாங்க, எங்கள் அப்பா 10 நாள் நடக்க முடியலன்னு படுத்திருக்காங்க அப்படிம்பாங்க. டாக்டர்கிட்ட போனால் அவங்க அவ்வளோதான் அந்திம காலம்ங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. இல்லை ஏதாவது மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. ஆனால் நோய் பார்த்தா தெரிஞ்சிடும். கேட்டால் சொல்லுவாங்க, நான் நல்லா தான் நடந்துக்கிட்டு இருந்தேன் ஐயா, 10 நாள் ஆச்சு காய்ச்சல் வந்தது, அப்போ நான் வாக்கிங் போகலை, நடக்கிறத குறைச்சிட்டேன், காய்ச்சல்னு நடக்கிறத குறைச்சிட்டேன், 10 நாளாக நடக்கலை, 11 நாள் நடக்க முடியல, எந்திரிக்கவே முடியல அப்படிங்காங்க. அது முடக்குவாதம். ஒரு வயதான பிறகு அசைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நாள் அசைகிறத ஏதோ ஒரு காரணத்தினால, அடிபட்டதுனாலையோ இல்லை காய்ச்சல்னாலேயோ இல்லை வேறு ஏதாவது நோயினாலேயோ நடக்கிறத நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா பிறகு அதுக்கப்புறம் வயதானவர்கள், அதுக்காக கொஞ்சம் வயசுக்காரங்களை சொல்லலை, வயதானவர்கள் பிறகு நடக்கும்போது பக்கவாதம் உள்ள வந்துடும். அது முடக்குவாதம்னு வேறு, முடக்கி போட்டுரும். ஒரு இயங்கு, அதாவது கையை இயக்கிக்கிட்டே இருக்கும். இந்த கை 10 நாளாக இயங்கலை, 11ஆவது நாள் இயங்க வைக்கிறது கஷ்டமாயிரும். ஏன்னா உடம்புல உள்ள அவ்வளவு கழிவுகளும் அந்த ஜாயிண்ட்டுகளில் போய் தேங்க ஆரம்பிச்சிடும். அது மாதிரி இடுப்பில் தேங்கும், முட்டில் தேங்கும். இப்படி மாதிரி தேங்கும் போது அசைய முடியாது வயசானவங்களால். அதனால் அவங்க வாதத்தில் படுத்துட்டாங்க அப்படிம்பாங்க. அப்போ நம்ம லேசாக ஆயிலை போட்டு தேய்ச்சி விட்டு, எந்த பாகம் அசைய முடியலையோ அவங்களுக்கு ஆயிலை போட்டு தேய்ச்சி விட்டு ஒத்தரம் கொடுக்கணும். நீ வச்சு ஒத்தரம் கொடுத்து நல்லா நீவி விட்டு மறுபடியும் அவங்க நம்ம கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அவங்களுக்கு எந்திரிச்சு நடக்க வைக்கணும். அவங்கள நடக்க வச்சு கொஞ்சம் ஒரு 2 நாளைக்கு நம்ம சிரமப்பட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவங்கள நடக்க வச்சிடலாம். முன்ன மாதிரி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 10 நாளைக்கு முன்னால் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி திரும்ப வந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் அதை அவங்கள என்ன செய்ய அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா பிறகு ஒரு வாரம் 10 நாள் 20 நாள் ஒரு மாதம் ஆயிட்டு அப்படின்னா அவங்கள நடக்க வைக்க முடியாது. ஒரு பக்கம் ஒரு வயசானவங்க படுத்து நல்லா நடந்துக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு வயசு ஒரு காய்ச்சல்லையோ இதுலையோ படுத்துட்டாங்க. ஒரு மாதம் கழித்து 2 மாதம் கழித்து நீங்கள் எந்த மருத்துவரை பார்த்தாலும் நடக்க முடியாது. நடக்க முடியலன்னா ஒரு இனி கூப்பிட்டாங்க, நான் நிறையா நோயாளி நடக்க வச்சுருக்கோம், புரிய வச்சுருக்கோம், அவங்க நோயோட தன்மையை புரிய வச்சுருக்கோம், நடக்க வச்சுருக்கோம். இருந்தாலும் ஒரு 10 நாள் ஒரு வாரம் 10 நாளைக்குள்ள கூப்பிட்டிங்கன்னா மசாஜ் பண்ணி நடக்க வச்சிடலாம். இல்லை நீங்களே ஒரு 2 நாள் பிரயாசப்பட்டு பெற்ற தாய் தகப்பனை நீவி விட்டு ஒத்தரம் கொடுத்து 2 நாள் ஒரு நேரம் ஒதுக்கி, ஏன்னா பல ஆண்டு காலம் நம்மளை வளர்த்தவங்க, அவங்களுக்காக ஒரு 2 நாள் ஒதுக்க முடியாத நம்மளால்.
ஒதுக்கி அவங்கள மீண்டும் நடக்க வச்சிடலாம். நீங்கள் உங்களுக்கு வேலை பளுவில் எனக்கு அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குன்னு நீங்கள் மாச்சப்பட்டு போய் பிற 10 நாள் 15 நாள் சொந்தக்காரங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி 10 நாள் 15 நாள் கழித்து பிரயாசப்பட்டு ஒரு மாதம் கழித்து பிரயாசப்பட்டு நடக்க வைக்கணும்னா அது முடியாத காரியம். அவங்களுக்கு அந்திம காலம் வந்துடும், அவ்வளோதான். உடம்பு அப்படி இளைக்கும், அந்திம காலம் வந்துடும். அதனால் நண்பர்களே, பக்கவாதம் என்பது பரம்பரை நோய் அல்ல. 100ல் 80% வயதானவர்கள் பக்கவாதத்தில் தான் இறப்பாங்க. ஒரு 20% சிறுநீரக கோளாறுல இறப்பாங்க. புரிவோம் நண்பர்களே. மேலும் நல்ல பதிவில் பார்ப்போம். இந்த பதிவு வந்து பிடிச்சிருந்து உண்மைதான் உங்களுக்கு. எப்பொருள் யார் யார் வாய்க்கேப்பினும் அப்பொருள் மெய்ப்பொருளை காண்பது அறிவு. நமக்குன்னு அறிவு இருக்குது, அதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். பதிவு பிடிச்சிருந்தா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு தெரியட்டும். நிறைய பேர் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க, பரம்பரை நோய் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது. சுறுசுறுப்பாக வேலை பாருங்கள், எல்லா உறுப்பையும் அசைய விடுங்க, அசைஞ்சிக்கிட்டே இருங்க, பக்கவாதம் உங்களுக்கு வராது. சந்தோஷமாக வாழுங்க, தூங்குங்க, நல்லா தூங்குங்க. 6 மணி நேரம் நைட்டில் வந்து உங்களுக்கு பகலில் தூங்கக்கூடாது. இரவு நேரம் நல்லா தூங்குங்க, சந்தோஷமாக இருங்க, சொந்த பந்தங்களோட கூடி வாழுங்க. மேலும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.